ஆனாயிட்டால் அது நடந்தாம எவனோ நான் வில்லனும்னு தோண்டி வச்சிருக்கேன் முட்டா. ஏய் ஏய் கதவை திறடி, என்னடி பண்ற வீட்டில்? தூ திரடி. ஏய் சீதா கதவை தர. ம்
குடிச்சிட்டு வந்திருக்கீங்களாங்க? குடி குடி உங்களுக்கு நேரங்காலமே கிடையாதாங்க. என்னைக்கும் இல்லாம அதிசயமா கோயிலுக்கு போலான்னு கிளம்பணும். பிள்ளைங்க எல்லாம் எவ்வளவு குஷியா இருந்துச்சுங்க தெரியுமா? எல்லாத்தையும் கெடுத்து மறுபடியும் குடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்களேங்க.
சீக்கிரம் வந்துடலான்னு தான் போனேன், லேட் ஆயிருச்சா. இப்போ கூட பஸ் ஸ்டாண்டில் போய் உங்களை தேடினேன், காணோம். என்னை விட்டுட்டு ஊருக்கு போயிட்டுங்களோன்னு நினச்சேன். நல்லா வேலை நீங்கள் போடல, நம்ம நாளைக்கு போடலாமா?
நாளைக்கு மட்டும் குடிச்சிட்டு தான் வர போறீங்க. உங்களுக்கு என்ன பிள்ளைங்களை விட அந்த பாழா போன குடிதாங்க முக்கியமா போச்சு. கண்டபடி குடிச்சிட்டு எங்கேயும் விழுந்து கிடந்து அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்க.
எனக்கு ஒன்றும் இல்லை, I am all right.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லியே ஒண்ணுமே இல்லாம போயிட்டோம். நான் என்னதான் செய்ய போறேனோ? ஐயோ,
ஏய் அழாத ப்ளீஸ், அழாத ப்ளீஸ். சீதா இன்னைக்கு தான் லாஸ்ட், நாளிலேருந்து சத்தியமாக குடிக்க மாட்டேன், நம்பு.
இது வரைக்கும் எத்தனை சத்தியம் பண்ணிருக்கீங்க? குடிய விட்டீங்களா? இல்லையே.
அது மாதிரி இல்லை, அது மாதிரி இல்லை, இன்னைக்கு தான் லாஸ்ட்டு. உன் மேல சத்தியம், பிள்ளைங்க மேல சத்தியம், இனிமே குடிக்கவே மாட்டேன் நான்.
ஐயோ.
ப்ளீஸ் என்னை நம்பு, ப்ளீஸ் சீதா நம்பு, ப்ளீஸ் ப்ளீஸ். நான் இனிமே சத்தியமா குடிக்கவே மாட்டேன்னு சொல்றேன்ல. ஆ?
உனக்கு அறிவில்ல? பொண்டாட்டி பிள்ளைய பஸ் ஸ்டாண்ட்ல நிறுத்திட்டு நீ குடிக்க போயிட்ட. மூணு மணி நேரம் ரோட்ல தவியா தவிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ரோட்ல போறவன்லாம் என்னையா நினைப்பான்? என்ன ஜென்மையா நீ? ஊர்ல எவன்யா குடிக்காம இருக்கான்? ஒன்ன மாதிரியா இருபத்தி நாலு மணி நேரமும் குடிச்சுக்கிட்டு. நானும் எத்தனையோ கோவில் குளம் போனேன், ஆனா குழந்தை இல்ல. உனக்கு மணிமணியா ரெண்டு குழந்தைங்க, கண்ணுக்கு நிறைஞ்ச பொண்டாட்டி. அது உனக்கு புரியலையா? இதெல்லாம் புரியாம என்னையா வாழ்ந்துகிட்டு இருக்க?
எனக்கு எல்லாம் புரியுது. நீ ஒன்றும் என்னை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
நான் கவலைப்படாம இந்த குடும்பம் எப்படி நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? வீட்டு வாடகை, குழந்தை ஸ்கூல் ஃபீஸ் அத்தனையும் நான் கொடுக்கறேன், என்னோட உழைப்பு தெரியுமாயா உனக்கு? ஒன்னும் தெரியாம வளர்ந்த என் தங்கச்சி உன்னால கஷ்டப்பட்டு வெளியில போய் சம்பாரிச்சிட்டு வரா. அதை வச்சுதான் இந்த குடும்பம் நடக்குது தெரியுமா? என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது ஐம்பது சவரன் நகை, வீடு எல்லாத்தையும் என்ன பண்ண? குடிச்சு அப்படியே அழிச்சிட்ட. என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எங்க அம்மா அப்பா கடைசி காலத்துல எப்படி செத்தாங்கன்னு உனக்கு தெரியுமா? என் தங்கச்சி உன்கிட்ட படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என் அம்மாவும் அப்பாவும் கவலைப்பட்டு கவலைப்பட்டே செத்து போனாங்க. அவங்க சாவுக்கு காரணமே நீதாயா.
உங்க அப்பா ஆத்தா செத்தான்னா அது அவங்க விதிட்டா, என்ன ஏன்டா சொல்ற? என் வீட்டுக்கே வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை திட்டுவேன். இனி ஒரு வார்த்தை பேசுற உன்னை செல்வ கல்லட்டி அடிப்பேன் நான்.
எங்க அறா பாப்போம்.
ஐயோ அண்ணே, அண்ணே விடுண்ணே, அடிக்காதண்ணே, விடுண்ணே.
ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாரு, உன் தலையில கல்ல போட்டு உன் புருஷன் கொல்ல போறான். அன்னைக்கு உன் பிள்ளைங்கள அனாதையா நிக்க போகுது. அதான் நடக்க போகுது பாரு.
என் விதி அதானே, அப்படியே நடக்கட்டும்ண்ணே.
ஆமாண்டா, கொல்லத்தான் போறேன்டா. என் பொண்டாட்டி பிள்ளைகள் நான் என்ன வேணா செய்வேன், போடா.
நீ வீட்டுக்கு போன.
கண்டதெல்லாம் வந்து அடிச்சுட்டு போறான். போன மாதிரி அவன் எல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து போற மாதிரி அவன்.
ஐயோ,
சார் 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 இல்லையாம்மா?
உடம்பு சரியில்லைங்க, தூங்கிட்டு இருக்காரு. என்ன விஷயம்?
என்னம்மா ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு போனாரு, ஒரு மாசத்துல தர்றேன்னு சொன்னாரு, ரெண்டு மாசம் ஆகுது, பணமும் தரல வட்டியும் வரல. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு? கூப்பிடுமா அவரை.
என்னது வட்டிக்கா?
வட்டிக்கு தாம்மா, அப்புறம் சும்மா கொடுப்பாங்க. எழுப்புமா அவரை ஃபர்ஸ்ட்.
ஏங்க
என்ன
கடன் வாங்கிட்டு குடுக்கலையாம்ல, கேட்டு வந்திருக்காங்க. எந்திரிச்சு வாங்க.
கடனா? நான் ஒரு பையன்கிட்ட வாங்கலையே, சும்மா பொய் சொல்றான்னு நினைக்கிறேன்.
ம் டேய் அவுட்டு, அடிச்சுக்கோ.
என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு?
யார் அது? எவன் வந்திருக்கான்? நான் எப்பங்க உங்ககிட்ட கடன் வாங்கினேன்?
யோ, உனக்கு மரியாதை கெட்டு போகும். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பணத்தை வாங்கிட்டு இப்ப கேட்டா நான் எங்க தரணுங்கிறியா? இப்ப ஒழுங்கு மரியாதை பணத்தை வைக்கல, இங்க இருந்து ஒரு அடி நகர மாட்டேன் பாத்துக்க. இந்த பாருங்கம்மா, நான் ஒன்னும் பொய் சொல்லல, இவரே எழுதி கொடுத்திருக்காரு பாருங்கம்மா.
ஐயாயிரம் ரூபாய் நான் பெற்றுக்கொண்டேன். ஆமா, இது என் கையெழுத்து தான், ஆனா நான் போடலையே.
யோ குடிகார ராஸ்கல், நீ போட்ட கையெழுத்த நீயே இல்லைன்றியா? உன்னை என்ன பண்ணணும் தெரியுமா?
ஏங்க என்ன
ஏய் அடி
உன்னை எவ்வளவு
பண்றீங்க? கையெடுங்க.
அடிக்க
ஐயோ நீங்க அடிக்காதீங்க, சொன்னா கேளுங்க.
திமிரு இருக்கணும் உனக்கு.
என்னங்க விடுங்க.
பணத்தை வாங்கும் போது மட்டும் பல்ல கட்டிக்கிட்டு வாங்க தெரியுதா?
அப்பா விடுங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, கைய விடுங்க அப்பா, விடுங்க.
சொன்னா கேளுங்க, கையெடுங்க, விடுங்க.
விடுப்பா.
அப்பா விடுங்க, அடிக்காதீங்க, விடுங்க அப்பா விடுங்க, கைய எடுங்க முதல்ல.
ஏங்க கையெடுங்க, உங்களதான் கையெடுங்க, விடுங்க. உங்களுக்கு பணம் தானே வேணும், நான் தரேன்.
ஆ ஆமாம்மா, பணம் தான் வேணும். ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளு பணத்தை கொடுத்தா நாங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க போறோம். நாங்க ஏன் சட்டையை பிடிக்கிறோம்?
இந்தாங்க புடிங்க.
இந்தப்பா பணம் சரியா இருக்கா பாரு. ஏம்பா இந்த மாதிரி குடிகாரங்க எல்லாம் வச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கியா? உன்னையெல்லாம் கோயில் கட்டி தாம்மா கும்பிடணும்.
பத்து வருஷமா நீங்க குடிச்சிட்டு இர்ரெகுலரா வேலைக்கு வந்தப்பையும் பாவம் போயிட்டு போகுதுன்னு உங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டேன். ஆனா அதுக்கு நீங்க நியாயமா பண்ணல. பாருங்க, இப்ப கூட ஆல்கஹால் ஸ்மெல் வருது. You won't change. Show cause notice அனுப்பணும், ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. You are already dismissed. உனக்கு பதிலா வேற ஆள் போட்டாச்சு. உன்னைய மாதிரி குடியாரனை வேலைக்கு வச்சுக்கிட்டா கம்பெனி பேர் கெட்டு போயிடும். நான் பேசுறதுக்கு ரெடியா இல்லை, தயவு செஞ்சு போயிடு.
வாங்க போற ஓடிடு.
நான் ஒரு குவார்டர் குண்ணா.
தம்பி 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 தம்பி, ஒரு பத்து ரூபா இருந்தால் கொடு.
காசுலாம் இல்லப்பா, போப்பா.
ஒரு கட்டிங்காவது கொடுப்பா ப்ளீஸ் தம்பி.
இல்லைன்னு சொல்றேன்ல, போப்பா. ஏய் அடி பிச்சு புரா. ஏய் நில்றா. ஏய் ஏய் நில்றா. ஏய் ஏய் நில்றா. ஏய் புரா. ஏய் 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 புரா பாட்டில குர்ரா.
ஏய் ஏய் அடிக்காத. ஏய் அடி. ஏய்
ஏய் அடி பிச்சிருடா. ஏய் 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 குர்ரா பாட்டில குர்ரா. ஏய் குர்ரா. ஏய் பாட்டில குர்ரா. ஏய் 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 குர்ரா.
ஏய் அடி.
அடிக்கிறியா என்ன? ஏய் என்ன கொல்லாம் போடக்கூடாது. ஏய்
ஏய்
யோ வாயா. யோ சேகர், யோ என்னய்யா, யார் என்னன்னு தெரியாம நீ பாட்டு கை வைக்கிற?
காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கேன், கையில இருக்கிறத புடிங்கிட்டு வரான் குடிகாரன்.
ஏய் உனக்கு காசு தானே வேணாம், காசு தானே வேணாம், இரா இந்தா.
என்கிட்டயே வா.
போ போ போ.
விட்டுருமா நாங்க? ச்சே, குடிக்க கூட விட மாட்டேங்கிறாங்கய்யா.
டேய் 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 ஏந்திரு, ஏந்திரு. ஏய் லுங்கிய வருது பாரு, கட்டுறா லுங்கிய. என்னடா அப்படி ஆயிட்ட நீ? ஆ? என்ன ஆச்சு உனக்கு? நல்லா தானே இருந்த, ஏன் அப்படி பைத்தியக்கார மாதிரி ஆயிட்ட? ஆ? வா. என்ன தேடினியா? பெங்களூர்ல இருந்தேன்டா.
அப்படியா? இப்போ நீ வந்துட்டல மாப்பிள்ள, எல்லாம் சால்வு. வா மச்சி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு குடிச்சு.
டேய் நான் குடிக்கிறதை நிறுத்திட்டேன்டா, ரெண்டு வருஷம் ஆச்சு.
டேய் காசு இல்லைன்னு என்ன போய் சொல்கிற, ஆனால் நீ குடிக்கலங்கிறத மட்டும் நான் நம்பவே மாட்டேன்.
டேய் நான் ஏன்டா உன்கிட்ட போய் சொல்லணும்? உண்மையிலே நான் குடிக்கிறதை நிறுத்திட்டேன்டா.
சரி, இப்போ ஒரு நூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபா கூட நாளைக்கு கொடுத்துட்றேன்டா.
ஆயிரம் ரூபாய் என்னடா, என்ன வேணாலும் வாங்கி தரேன், வாடா.
செல்லண்டா, நீ கிடைச்சதே எனக்கு ரொம்ப நல்லதுடா. ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி.
நிறுத்துடா. என்னடா சாப்பிட்ற? ஆ?
எதனாலும் வாய்க்காது.
ஏதாவது ஒரு கோட்டர் கொடுங்க.
ஏ அப்பா, கில்லாடியா இருக்கான். குடிக்கிறதுக்கு எப்படியோ ஆளை பிடிச்சிட்டானே.
வண்டியில் ஏறுறா.
ஒரே ஒரு வாய், ஒரே ஒரு வாய் விட்டு.
டேய் சொன்னா கேளுடா. நான் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன், வா. வண்டியில் ஏறு.
Thank you மாப்பிள்ள, thank you.
போ, உள்ள போ, உக்கார். ஆ
கோப்பையிலே என் கடையிறப்ப.
டேய் ஏண்டா சைட் டிஷ்லாம் எதுவும் இல்லாமல் நீ பாட்டுக்கு அப்படியே குடிக்கிற?
நீ தான் இருக்கியடா தொட்டுக்க my boy.
ஐயோ.
அப்பா
Lightly, oh lightly, bear along, she swept off and sing. She schemes like a bird on the and we sing.
ஐயோ, என்னங்க? ஆ? என்னாச்சு? என்னங்க? ஆ?
என்னால முடியல, என்னால முடியல.
ஐயோ என்னங்க மாலையை கழட்டிட்டு குடிச்சிட்டீங்களே. ஐயோ
அடுத்த வாரம் நான் அடுத்த வாரம் நான் மாலை போட்டுக்கிறேன். அடுத்த வாரம் நான் மாலையை போட்டு நான் ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ தெய்வ குத்தமாயிடுங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
வேற என்ன பண்றது, என்னால முடியலையே.
ஐயோ
நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேனே. மாலை போட்டு குடிச்சாதான் தப்பு.
ஐயோ
நான் மாலையை கழட்டி தானே குடிச்சேன், சாமி குத்தம் ஆகாது.
ஐயோ அப்படி பண்ணக்கூடாதுங்க. ஐயப்பா,
மாட்டேங்கிறீங்க.
என்னை எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க, எல்லாம் உங்க அப்பா கிட்டே கேளுங்க.
அப்பா வராருமா?
என்ன தடி கேட்க சொல்ற?
அப்பா ஏன் வேலைக்கே போறதில்ல, குடிச்சுக்கிட்டே இருக்காருன்னு பசங்க கேக்குறாங்க.
அதை அவங்க கேட்டிருக்க மாட்டாங்கடி, நீ அவங்கள கேட்க சொல்லி தூண்டி விட்டுருக்க. ஏய், அவங்க அம்மா தானே கேட்க சொன்ன,
இல்லப்பா.
இல்லப்பா.
பொய் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏய், இங்க பாரு, எதுனாலும் நீ என்கிட்ட கேளுடி, பசங்களை விட்டு கேட்க சொல்லாத. இங்க பார், என் இஷ்டம், நான் வேலைக்கே போக மாட்டேன், குடிச்சிக்கிட்டே இருப்பேன் குடிச்சிக்கிட்டே இருப்பேன், என் இஷ்டம். இந்த பாரு, ஏய் இந்த பாரு, என்ன பார்க்க மாட்டேன்? ஏன் என்னை பார்த்து பேச பிடிக்கலையா உனக்கு? கண்டவன்லாம் தெருவில் நிற்கிறான், அவன்கிட்ட போய் பேசுவேன், கட்டுன புருஷன்கிட்ட பேச பிடிக்கலல்ல? ஏய் ஆமா, என்னடி அந்த கடைக்காரங்கிட்ட போய் அப்பா அப்பா பேசிக்கிட்டு இருக்கியா? ஒரே பேசுது, மானம் போகுதுடி.
குடிச்சு குடிச்சு பைத்தியமாவே ஆயிட்டீங்க. உங்ககிட்ட என்ன பேசுறதுன்னே தெரியல எனக்கு. செத்து போயிடலாம் போல இருக்கு எனக்கு.
போடி போடி போய் சாவுடி, அப்போதானே நிம்மதி.
நீங்களே கொன்னு போட்டுருங்க என்னைய.
அதாண்டி செய்ய போற உன்னை, உன்னை கொல்ல பண்ண போற மாதிரி.
அப்பா அம்மாவை அடிக்காதீங்கப்பா,
ஐயோ என்னங்க விடுங்க.
விடுங்கப்பா.
அடிக்காதீங்கப்பா, விடுங்கப்பா, அம்மாவை
ஐயோ
அப்பா அம்மா விடு.
விடுங்கப்பா. அப்பா அப்பா ஏந்திரிங்கப்பா, அப்பா ஏந்திரிங்கப்பா,
ஐயோ தண்ணி எடுத்துட்டு வா. என்னங்க என்ன ஆச்சு?
அப்பா ஏந்திருங்கப்பா.
என்னங்க
அப்பா ஏந்திருங்கப்பா, ஏந்திருங்கப்பா.
இங்க பாருங்க,
அப்பா
ஏந்திரிங்கப்பா.
என்ன ஆச்சு?
என்னாச்சுப்பா?
என்னங்க என்னங்க விடுங்க, வீட்டுக்குள்ள வாங்க நீங்க.
அப்பா போவாதீங்கப்பா ப்ளீஸ். அப்பா போவாதீங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
என்னங்க வெளிய போகாதீங்க, சொன்னா கேளுங்க.
வரமாட்டேன் வீட்டுக்கு பாரு, வரமாட்டேன் நான் இனி.
அப்பா ஏந்திரிங்கப்பா, அப்பா ஏந்திரிங்கப்பா, வீட்டுக்கு போகலாம் வாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா ஏந்திரிங்கப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா ஏந்திரிங்கப்பா, அப்பா அப்பா ஏந்திரிங்கப்பா, வீட்டுக்கு போகலாம்ப்பா.
அப்பா ஏந்திருங்கப்பா. அப்பா வாங்கப்பா வீட்டுக்கு போலாம் வாங்கப்பா வீப்பா ஏந்திருங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா ஏந்திருங்கப்பா, ஏந்திருங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா ஏந்திருங்கப்பா. அப்பா ஏந்திருங்கப்பா.
என்ன வந்துடுறேங்க? என்ன எங்க போறது? எங்க வர்றீங்க நீங்க?
ஐயோ என்னங்க வாங்க.
எடு.
அப்பா ஆடாத வாங்கப்பா.
அப்பா பாத்துப்பா, ஊந்துற போறீங்கப்பா.
வாங்க, சொல்றத கேளுங்க, வாங்க.
அப்பா ஸ்ட்ரெயிட்டா போங்கப்பா, ஊந்துற போறீங்கப்பா. அப்பா பாத்துப்பா, விழுந்துராத போங்கப்பா.
பாத்து பாத்துங்க, விழுந்துட போறீங்க.
அப்பா இப்படி போ.
வாங்க, பாத்து வாங்க.
ஒரு நூறு ரூபாய் இருந்தா கொடு.
இல்லைங்க என்கிட்ட.
ஐம்பது ரூபாய்
இல்ல என்கிட்ட.
காசு இல்லை காசு இல்லைன்னு எப்போ கேட்டாலும் மூதேவி. நீ இருந்தால் எப்படி பணம் இருக்கும் வீட்டில்? தரித்திரம்.
உங்களை வெளியே போக விட மாட்டேன் நான் இன்னைக்கு.
என்ன காசும் தர மாட்டேன்ற, வெளியே போக விட மாட்டேன்ற, விடு வழி விடு.
நீங்க வெளியே போக வேண்டாம், குடிக்க தானே போகணுன்றீங்க.
ஆமாம். ஏ நீ கூட வர்றியா?
நீங்க வெளியில எல்லாம் போய் குடிக்க வேண்டாம், வீட்லயே குடிங்க.
ஐடியா நல்லா இருக்கு, ஆனாலும் கடையில் போய் வாங்கணும்ல. தள்ளு, நான் போய் கடையில் வாங்கிட்டு வரேன்.
இருங்க, எல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன், அங்க பாருங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வீட்டுல கொடுத்துடுறேன். நீங்க வீட்லயே குடிச்சிட்டு வீட்லயே இருங்க, எங்கேயும் போக வேண்டாம்.
என்னடி என்னை தனியாக நீ பாட்டு குடிக்க விட்டுட்டு போயிட்ட? ஏய் வாடிங்க, நீ பாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு உள்ளே போய் உட்காந்துட்ட. வாடிங்க, உட்கார் உட்காரு. என்னடி நீ பாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு போயிட்ட, அதோட முடிஞ்சிச்சுன்னு நினச்சியா? ஆ கம்பெனி கொடுக்க வேணாம்.
நான் எப்படிங்க கொடுக்க முடியும்?
இந்தா,
என்னங்க? ஐயோ
நீ இங்கே குடிக்க சொன்ன, நான் கேட்டேன்ல, அதே மாதிரி நான் குடிக்க சொல்கிறேன், நீ கேட்கணும். மரியாதையாக சொல்கிறப்பயே நீ குடிச்சிடணும், சரியா?
வேணாங்க, வேணாம் ப்ளீஸ், வேணாங்க ப்ளீஸ், வேணாம், சொன்னா கேளுங்க.
ஆ குடி குடிடி. இந்தா வாங்கிக்க, மரியாதையாக வாங்கி.
வேணாங்க, என்னங்க வேணாங்க, வேணாங்க ப்ளீஸ், சொன்னா கேளுங்க.
ம் ஏய் குடிக்கிறியா? ஏய் குடி, குடிக்க போறியா இல்லையடி?
பசங்க படிச்சிட்டு இருக்காங்கங்க, சொன்னா கேளுங்க.
பிச்சு விடு, மரியாதையா குடி, குடிடி.
ஐயோ ஐயோ வேணாங்க வேணாங்க, சொன்னா கேளுங்க. பசங்க படிச்சிட்டு இருக்காங்க, விட்டுருங்க.
ஏய் போது குடி, இந்தரி இந்தரி இந்த குடிடி, தட்டி விட்ட வேஸ்டா போச்சு பாரு.
வேணாங்க, வேணாம், ஐயோ விடுங்க. என்னங்க?
ஏய் பாரு, ஏய் சனியன்,
என்னங்க? ஐயோ
அப்பா அப்பா அடிக்காதீங்கப்பா.
ஏய் டேய் போடுற ஒரு அடி.
அப்பா
ஏய் டேய் இரு, டேய் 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 திறடி கதவை, கதவை திறடி. ஏய் டேய் கதவை திறடி. ஏய் ஏய் திருடி திருடி. ஏய் ஏய் திருடி, கதவை திருடி, திறக்கலைன்னா உடைச்சிருவா. ஏய் திருடி, கதவை திறக்க மாட்டேங்கிறியா? வெளியே போய் கவனிச்சுக்கிறதா உன்ன. என்னடா வீடு இது? சை சை சை, இதெல்லாம் மனுஷன் திம்மான அந்த சாப்பாடு. ஏய் சீதா, ஏய் என்ன பண்றாங்க? ஆ ஆ ஆ என்னடி இது?
மோர் சாதங்க.
ஏண்டி நான் பசிக்குதுன்னு கேட்டா மோர் சாதம் மாட்டி கொண்டு வந்து கொடுப்பேன்? ஒரு நல்ல சாம்பார் கூட்டு பொரியல்னு வைக்க மாட்டேடி நீ.
ராத்திரி ஒரு மணிக்கு வந்து கேட்டீங்கன்னா இதுதானங்க என்னால வச்சு தர முடியும்.
அப்ப ஒரு மணிக்கு நான் வந்து கேட்டா நல்ல சாப்பாடு தர மாட்டேன். புருஷன் மேல அக்கறை இல்லடி உனக்கு. மனுஷன் சாப்பிடுவாரு சின்ன நல்லா சாப்பிடு.
என்னங்க? ஐயோ,
போடி, எங்க போய் தொலை. பணம் கொடுக்க போறியா இல்லையாடி?
என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்றேன்ல.
ஏய் உன்னை எல்லாம் பையனை கல்யாணம் பண்ண பாரு. சாக்குன்னு காதலி எதுக்கு எடுத்தாலும் நீலி கண்ணீர் வடிப்பா.
ஹலோ
ஹலோ, நான் தான் சேகர் பேசுகிறேன்.
சேகரா, என்னையா நீ செத்துட்டேன்னு கேள்விப்பட்டேன்? இன்னும் உயிரோட தான் இருக்கியா? வேலை பாக்குறியா இல்ல இன்னும் குடிச்சிட்டு குப்பமேட்ல தான் படுத்து கிடக்குறியா?
வேலை சீரியஸாக தேடிட்டு தான் இருக்கேன். எப்படியும் சீக்கிரமாக கிடச்சிரும்னு நினைக்கிறேன்.
உனக்கு உனக்கே வேலை கொடுப்பா? சரி, இப்ப எதுக்கு ஃபோன் பண்ண? என்ன வேணும்?
இல்லை, நாளைக்கு என் பொண்ணுக்கு பிறந்த நாள், எல்லாரையும் வெளியே கூப்பிட்டு போகலான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அனுப்புறீங்களா?
உன்னெல்லாம் நம்பி பிள்ளைங்களையோ என் தங்கச்சியோ அனுப்ப முடியாது.
அட்லீஸ்ட் பொண்ணை மட்டுமாவது கூட அனுப்புங்களேன். ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்.
நீ காசுக்காகவும் உன் போதைக்காகவும் நீ பெத்த பொண்ணையே என்ன வேணும்னாலும் பண்ணுவடா. இன்னொரு வாட்டி நீ ஃபோன் பண்ணினா
உன்னை தேடி கண்டுபிடிச்சு எங்க இருந்தாலும் சரி காலு கைய
உன்னை கொன்னே போடுவேன்.